சிஎஸ்கேவில் மும்பை அணியின் நட்சத்திர வீரர் தோனி போட்ட ஸ்கெட்ச், ஐபிஎல் நிர்வாகம் அதிரடி அறிவிப்பு, கொண்டாட்டத்தில் சிஎஸ்கே ரசிகர்கள். அதாவது 2025 ஐபிஎல் தொடருக்கு முன்னதாக மெகா ஏலம் நடைபெற உள்ளது. அதில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களை வாங்க உள்ளதாக தகவல்கள் கசிந்து வருகிறது. அந்த வகையில் தோனிக்கு தற்போது 43 வயதாகும் நிலையிலும் 2025 ஐபிஎல் தொடரில் பங்கேற்க உள்ளார். அதுவே அவரது கடைசி ஐபிஎல் தொடராகவும் இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் 2025 ஐபிஎல் தொடரில் பங்கேற்றாலும் தோனியால் போட்டிகளில் விக்கெட் கீப்பராக செயல்பட முடியுமா என்ற சந்தேகமும் உள்ளது. அவர் இம்பாக்ட் வீரராக மட்டும் இடம்பெறவே வாய்ப்புகள் அதிகம். இந்த நிலையில்தான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன் தேவை. தோனியே 2008 முதல் இப்போது வரை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்கிறார். அவருக்கு இணையாக சிறப்பாக விளையாடும் ஒரு வீரரை சிஎஸ்கே தேடி வருகிறது. இந்த நிலையில்தான் மும்பை இந்தியன்ஸ் அணியில் இடம்பெற்றிருக்கும் இஷான் கிஷானுக்கு சிஎஸ்கே குறிவைத்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன் எப்போதெல்லாம் இஷான் கிஷான் ஐபிஎல் ஏலத்தில் பங்கேற்றாரோ அப்போதெல்லாம் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி அவரை ஏலத்தில் வாங்க மற்ற அணிகளுடன் போட்டி போட்டு உள்ளது. அதற்கும் சில முக்கிய காரணங்கள் இருக்கிறது. அவர் தோனியின் மாநிலமான ஜார்க்கண்டில் இருந்து வருவதோடு சிறந்த விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இருக்கிறார். ஜார்க்கண்ட் மாநில அணியில் தோனி ஆடாத போது இஷான் கிஷான் அவரது இடத்தில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக ஆடியிருக்கிறார். அவர் இதுவரை சிஎஸ்கே அணிக்காக ஆடாத போதும் மும்பை இந்தியன்ஸ் அணியில் சிறந்த பேட்ஸ்மேனாகவும் இருக்கிறார். ஆனால் அவருக்கான ஏலத்தொகை என்பது மிகவும் அதிகமாக இருந்தால் மும்பை இந்தியன்ஸ் அணி அவரை மீண்டும் தங்கள் அணிக்கு அழைத்துக் கொள்ளாமல் இருக்கவும் வாய்ப்புகள் உள்ளது. ஒருவேளை இஷான் கிஷான் சிஎஸ்கே அணியால் ஏலத்தில் வாங்க முடியாமல் போனால் நிச்சயம் வேறு ஒரு உள்ளூர் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனை சிஎஸ்கே அணி வாங்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் ஹர்திக் பாண்டியாவை மும்பை இந்தியன்ஸ் அணியில் கேப்டனாக நியமித்தால் உறுதியாக அந்த அணியில் ரோஹித் சர்மா நியமிக்கப்பட வாய்ப்புகள் இல்லை. ரோஹித் சர்மா மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து விலகி சிஎஸ்கே அணியில் இணைவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. அதற்கான பேச்சுவார்த்தையிலும் சிஎஸ்கே அணி இறங்க உள்ளதாக தற்போது தகவல்கள் பரவி வருகிறது. அநேகமாக மும்பை இந்தியன்ஸ் அணியிலிருந்து ரோஹித் சர்மா விலகி மெகா ஏலத்தில் பங்கேற்றால் சிஎஸ்கே அணி ரோஹித் சர்மாவை வாங்குவதற்கு போட்டி போடும் என்ற தகவலும் தற்போது வெளிவந்து சிஎஸ்கே ரசிகர்களை கொண்டாட வைத்து வருகிறது.